நண்பர்களே வணக்கம். இப்போ எதை பற்றி பார்க்கலாம்னா, நம்மளாம் அந்த பிறந்த நாள் விழா கொண்டாடிட்டு இருக்கோம்ல, அதை பற்றி கொஞ்சம் பார்ப்போமே. என்னென்னா, நம்ம கலாச்சாரம், நம்ம தமிழர்கள் அப்படி இப்படின்ட்டுலாம் இங்கே வாய்க்கிலேயே பேசுவோம். ஆனால் தமிழர் கலாச்சாரத்துக்கு சம்மந்தம் இல்லாத நிறைய நம்ம கொண்டாடுவோம். பிறந்த நாளுங்கிறது நம்ம தமிழர் கலாச்சாரத்தில் கிடையாது. பிறந்த நாள்லாம் கொண்டாட மாட்டாங்க. பிறந்த நாள் ஏன் கொண்டாடணும், அதை முதல்ல யோசிங்க. எதுக்காக கொண்டாடணும்? பிறந்த நாளுங்கிறது என்ன? இது வெள்ளைக்காரன் அவன் கொண்டாடிட்டு இருந்தது. சரி, நம்ம வீட்டில் குழந்த பிறக்குது, ஆசையாக ஒரு குழந்த பிறந்துச்சு, அதுக்கு ஒரு விழா முதல்ல ஒரு வருஷத்தில் எடுக்கணும்னு நினச்சி எடுத்தீங்கன்னா ரைட்டு, அதோட விட வேண்டியது தானே. இந்த பிறந்த நாளுங்கிறதே அந்த கூட்டமாக சேர்ந்து அப்படி கும்மி அடிக்கிறது, சந்தோஷமாக இருக்கிறதுக்காக சேர்ற ஏகப்பட்ட விழாக்கள் இங்கே அப்படி தான் இருக்குது. எல்லாம் ஒன்று சேர்ந்து சந்தோஷமாக இருக்கிறதுக்கு. இந்த பிறந்த நாள்ன்ற பேரில் இப்போ ஒரு குழந்தை இறந்து போணுச்சு பார்த்தீங்களா? கேக்கை தூக்கி வச்சு அந்த கேக்கு செய்கிறாங்க பாருங்கள். ஐயய்ய, அந்த கேக்கில் அந்த க்ரீம் இருக்கே, அந்த க்ரீமை தொட்டுட்டேன்னாக்க சோப்பு போட்டு கை கழுவுனா கூட போக மாட்டாங்க. எதில் பண்ணுறாங்கன்னே தெரியல. அதை தான் திங்கிறோம். அந்தந்த சோவாக ஒரு விஷயத்த பண்ணி வச்சிடோடனே இவங்களுக்கு எல்லாத்துக்கும் பிடிச்சி போயிடுது. சரி, இப்போ என்ன பிறந்த நாள் அதை முதல்ல பார்ப்போம். 100 வயசு உனக்கு, 50 வயசை தொட்டுட்டேன், அடுத்து இன்னும் இருக்கிறது 50 வயசு தான். அதில் ஒரு வருஷம் போயிடுச்சு. ஏய், நான் சாவறதுக்கு 49, 50லேருந்து 49 வருஷமாக குறைஞ்சிருச்சு ஜாலி அப்படின்ட்டு போய் வெட்டுறியா? நான் சாவறதுக்கு இன்னும் 10 வருஷம் தான் இருக்குது ஜாலி அப்படின்ட்டு போய் வெட்டுறியா? எப்போ சாவோன்னே தெரியாது. அடுத்தடுத்து நம்ம மரணத்தை நோக்கி போய்கிட்டு இருக்கோம். 365 நாளே போயிடுச்சு நமக்கு. அதை போய் கொண்டாடிக்கிட்டு இருக்கோம். ஒரு பிறந்த நாளுங்கிறது ஒரு வருஷம் கழிஞ்சது தானே. நீ இங்கே பிறந்த ஒன்றும் கிழிக்கல, ஆனால் ஒரு வருஷம் போயிடுச்சு. இதில் பிறந்த நாள்னு போட்டு கொண்டாடிக்கிட்டு இது புரிதலே இல்லாமல் கொண்டாடுறது எனக்கு புரியல. இதில் நியூ இயர் வேறு கொண்டாடுறது. நியூ இயர்ங்கிறது என்னங்கடா, ஒரு வருஷம் போயிடுச்சுடா. வருஷம் நீ வருஷம் கடந்து போயிட்டுருக்க, மரணத்தை நோக்கி போயிட்டுருக்க. ஒரு சின்ன எக்ஸாம்பிளுங்க, ஒரு 100 மாடி அடுக்குக்கு மொட்டை மாடியில் கொண்டு போய் நிப்பாட்டி வச்சுட்டு ஒரு 10 கோடு போட்டாச்சு. இந்த 10 கோடும் நீ தாண்டி தாண்டி போய் அந்தாண்ட போய் குதிச்சு சாகணும். அப்படி இருக்கிறப்ப, நான் 9வது கோடுக்கு வந்துட்டேன் ஜாலின்ட்டு கேக் வெட்டிட்டு, நான் ஏன் சாவுறதுக்கு 8வது கோடுக்கு போயிட்டேன், நான் 2வது கோடுக்கு போயிட்டேன், அடுத்த கோட்டிலேருந்து விழுந்து செத்துருவான் ஜாலின்ட்டு கேக் வெட்டுவோமா நம்ம? உன் மரணத்தை நெருங்கிக்கிட்டு இருக்க, நீ அது புரியாமல் பிறந்த நாள்னு கொண்டாடலாம். எப்படி திரும்ப கொண்டாடணும்? இவர் பிறந்ததுனால மக்களுக்கு நல்லது அப்படின்ட்டு அவர் பிறந்தனால மற்றவங்க கொண்டாடணும். நான் பிறந்துட்டேன்னு நான் கொண்டாடிக்கிறது அசிங்கமாக இல்லை?
அதில் என்ன இருக்குது? மற்றவங்க கொண்டாடணும். இவர் பிறந்ததுனால இவ்வளோ நல்லது நடந்துச்சு, அதனால் இவர் பிறந்த நாளை நம்ம கொண்டாடுவோம் அப்படின்ட்டு கொண்டாடினா அதில் ஒரு நியாயம் இருக்குது. நானே பிறந்துட்டேன் அப்படின்ட்டு கொண்டாடிட்டு, நான் பிறந்துட்டேன், நான் இனிமேல் சாவை நோக்கி ஒரு வருஷம் எனக்கு போயிடுச்சு அப்படின்ட்டு போய் ஜாலியாக கொண்டாடுறேன். புரியல. இந்த மக்கள் வந்து தமிழ் கலாச்சாரம் மயிர் மட்டன்ட்டு பேசுவாங்க. ஆனால் தமிழ் கலாச்சாரத்தை ஃபாலோ பண்ணவே மாட்டாங்க. நிறைய விஷயங்கள் ஃபாலோ பண்ணுறது கிடையாது. பேச்சு அளவில் தான் இங்கே எல்லாமே இருக்குது, ஃபாலோ பண்ணுறதே இல்லை. அதனால் பெரும்பாலும் இந்த பிறந்த நாள் விழாவை எதுக்கு கொண்டாடுறோங்கிறத கொஞ்சம் யோசிச்சுட்டு கொண்டாடுங்க. இந்த குழந்தை இறந்ததுலேருந்து அதுவே பெரிய ஒரு மன கஷ்டமாகவே இருந்துச்சு. எவ்வளோ ஆக்சிடெண்ட்லாம் நடக்குது. பிறந்த நாளில் போயிட்டு பைக் எடுத்துகிட்டு போய் ரவுண்டு கிவுண்டு அடிச்சு ஆக்சிடெண்ட் ஆகி இறந்த டிக்கெட்லாம் இருக்குது, கை கால் போன டிக்கெட்டுங்க இருக்குது. அந்த பிறந்த நாள் ஃபங்க்ஷனுக்கு என்ன கூப்பிடல ஒன்றும் கூப்பிடலன்னு இப்போ சண்டை வந்த டிக்கெட்லாம் இருக்குது. அது என்னமோ பெரிய இந்த விழா போல். அதனால் இந்த தமிழர்கள் கொஞ்சம் யோசிங்க. பிறந்த நாள் விழா கொண்டாடுறத யோசிங்க. அது எதுக்கு கொண்டாடுறோம்னு யோசிங்க. நம்மளுடைய வாழ்நாளில் 365 நாள் கழிஞ்சிடுச்சிங்கிறத புரிஞ்சுங்க. ஒரு வருஷமே போயிடுச்சுங்கிறத புரிஞ்சுங்க. அந்த ஒரு வருஷத்தில் நம்ம என்ன இங்கே கிழிச்சோம் அதை யோசிச்சு பாருங்க. ஒன்றுமே இல்லை. நீ பிறந்த அப்படின்னாக்கா உன்னை சார்ந்தவங்க கொண்டாடணும், சந்தோஷப்பட்டு கொண்டாடணும். இவர் பிறந்ததுனால தான் நமக்கு இந்த இதெல்லாம் கிடைச்சதுன்னு கொண்டாடணும். அதில் ஒரு அர்த்தம் இருக்குது. நானே பிறந்துட்டு கொண்டாடுறேன், சரி நானே பிறந்தேன்னு என்ன கொண்டாடுறேன், நான் சாவுறதுக்கு ஒரு வருஷம் ஆயிடுச்சு, நான் அடுத்தடுத்து போய்கிட்டு இருக்கேன், சாவை நோக்கிட்டு கொண்டாடுறேன் நீ அப்படிதான் தெரியுது எனக்கு. ஒவ்வொருத்தரும் பிறந்த நாள் கொண்டாடுறத பார்த்தாக்கா அவனுடைய எத்தனை வருஷம் வயசோட வாழ போகிறான்னே தெரியாது. ஆனால் ஒவ்வொரு பிறந்த நாளும் கொண்டாடுறப்ப சாவை நோக்கி நான் போயிட்டு வந்து கொண்டாடுற மாதிரி தான் என் கண்ணுக்கு தெரியுது. அதனால் இந்த தமிழர்கள் இந்த பிறந்த நாள் எதுக்கு கொண்டாடுறோம், ஏன் கொண்டாடுறோம், அதை கொஞ்சம் யோசித்து கொண்டாடுங்க. தேவையில்லாத ஒரு விழா இந்த பிறந்த நாளுங்கிறது. அதனால் அதை கொஞ்சம் யோசித்து கொண்டாடுங்க. நன்றி.